ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது தமிழ் வருட ராசி பலன். தமிழ் வருடம், அதாவது குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது கன்னி ராசிக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருடத்தோட ராஜா அப்படின்னா செவ்வாய் பகவானாக வராரு. இந்த வருடத்தோட மந்திரி சனியாக வராரு. அர்க்காதிபதி மேகாதிபதியாக சுக்கிர பகவான் வராரு. அரசாங்கத்தில் நிறைய மாற்றங்களும் குழப்பங்களும் ஏற்படும். இண்டஸ்ட்ரியல் தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். மிஷினரிஸ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் வந்து முன்னேற்றம் அடையும். விவசாயம் தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் அடையும். தொழில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. விவசாய பொருட்கள் விலை அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். பூமி, இடம், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் தடைகளும் தாமதமும் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தொழில் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுக்கள், இந்த நான்கு கிரகத்தில் இந்த குரோதி வருடம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா குருவும் சனியும் மட்டுமே. குரு சித்திரை மாதமும் சனி பங்குனி மாதமும் பயிற்சி ஆகிறாங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அற்புதமான ஒரு வருடம். சமுதாய அந்தஸ்து உயரும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பமும் அமைதியற்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களோட கம்யூனிகேஷன்ஸ், சிறுதூர பயணம் இதெல்லாம் நல்லபடியாக அமையும். முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை. முயற்சிக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி வெற்றியை நோக்கி நகரும் அப்படிங்கிறத இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, வீடு, பூமி, இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் அக்கறையும் கவ கவனமும் தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படும். பூர்வீகத்தில் சொத்து ஏதாவது வர வேண்டியிருந்தால் அதெல்லாம் வந்து சேரும். குலதெய்வ அனுகிரகம் உண்டு. குலதெய்வ வழிபாடு பூர்த்தியாகும். இது வரைக்கும் போக முடியலன்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் போகிறதுக்கான ஒரு ஸ்டார்ட் அப்பாக இந்த வருஷம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படி அப்படின்னாக்கா, அதாவது கன்னி ராசியில் பிறந்து சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். விரயம் வந்து பார்த்திங்கனாக்கா அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும்.
தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த வருஷம். மொத்தத்தில் குரோதி வருடம் வந்து கன்னி ராசிக்கு ஒரு அற்புதமான மாற்றங்களை தந்து முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. மொத்தத்தில் இந்த தமிழ் வருடம் வந்து குரோதி வருடம் கன்னி ராசிக்கு பல முன்னேற்றங்களை நிச்சயமாக தரும் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.